ஹாய் அருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எனக்கு நடந்தது தான். ஸோ இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ இன்ஜினியரிங் வீடியோ நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். அதாவது உங்கள் கவுன்சிலிங் ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கரியர் கைடன்ஸ் பார்த்துக்கு கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு உதவின்னு சொல்லக்கூடாது, நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். ஸோ என் மூலியமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். ஓகே, அப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, இதில் எது நீங்கள் எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போய் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்க. என்னடா அவன் சிரிச்சிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? அப்படி தான் காமெடியான விஷயம் தான் என் லைஃப்பில் நடந்திருக்குது. ஆக்சுவலாக 12th முடிச்சு ஆக்சுவலாக வந்து I think ஒரு 75% தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு நம்ம பிஇ அப்போல்லாம் ஆஃப்லைன் கவுன்சிலிங் நான் கதையெல்லாம் பெருசாக சொல்ல மாட்டேன், 2 நிமிஷம் தான் கேளுங்க. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னு கேளுங்க. நான் ட்ரிபிள் இ படித்தனால தான் வேலை கிடைக்கல அப்படின்னு தமிழில் பார்த்தேன்னா டக்குன்னு ட்ரிபிள் எல்லாம் படிக்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்னன்னு தெளிவாக கேட்டுட்டு உங்களுக்கு நான் என்ன ஷேர் பண்ணுறங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஸோ நான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 12th முடிச்சு டிகிரி பிஇ டிகிரி பண்ணுறேன். அது வந்து ட்ரிபிள் இ கோர்ஸ் எடுத்தேன், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் எடுத்தேன். ஆக்சுவலாக அப்போல்லாம் வந்து சிலபஸ் வேறு மாதிரி இருந்தது, அவுடேட்டட் சிலபஸ் தான் சொல்லணும். இப்போல்லாம் வந்து சிலபஸ் வந்து ரொம்பவே மாறிடுச்சு. ஆக்சுவலாக அதே மாதிரி தான் இருக்குது, சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் சிலபஸில் கொஞ்சம் மாற்றங்கள். சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. பட் இந்த மாதிரி ட்ரிபிளியில் வந்து எனக்கு விருப்பமே இல்லை. ட்ரிபிளி ஃபுல் ஃபார்மே தெரியாமல் போய் கவுன்சிலிங்கில் சீட் எடுத்தேன். அப்போல்லாம் ஆஃப்லைன் கவுன்சிலிங் நேரடியாக போய் எடுத்தேன். எங்கள் வீட்டில் அம்மா சொன்னனாலையும் அக்கா சொன்னனாலையும் ஒரு சில வற்புறுத்தல்னாலையும் நான் போய் எடுத்தேன் தவிர எனக்கு ட்ரிபிளி மேலே ஆர்வமே கிடையாது. பக்கத்து வீட்டு பையன் எடுக்கிறான்னு சொல்லி போய் எடுத்தேன். டேய் நீ ட்ரிபிளியா, அப்போ நானும் எடுக்கிறேன்டா அப்படின்னா என்னடா அப்படின்லாம் கேட்டு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் போனேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் உங்கள் மனநலம் நிறைய பேர் இப்போ வச்சுருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் சோஷியல் மீடியான்னு ஒன்று இருக்கிறனால உங்களுக்கு நிறைய நாலேஜஸ், நிறைய விஷயங்கள் இப்போ தெரிய வருது. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஃபோனே கையில் இருக்காது. ஸோ 2008 நான் வந்து 12th முடித்தேன். 2012 பிஇ வந்து பாஸ் அவுட் ஆனேன். ஸோ எனக்கு வந்து ட்ரிபிள் இ படித்து வேலை கிடச்சிதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கல. ஆக்சுவலாக இங்கே வேலை கிடச்சிதாங்கிறது கேள்விக்குறி கிடையாது. இப்போது வேலைக்கு போகிறதுக்கு நமக்கு ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வியே, சரிங்களா? அந்த விதத்தில் பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக ஒரு ஸ்கில்லுமே இல்லை. ட்ரிபிள் இ படிச்சிருக்கோம் தவிர triple E subject knowledge, triple E படித்து பாஸ் பண்ணோம். இந்த மாதிரி 8 CGPA எடுத்தேன், நல்ல மார்க் எடுத்தேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலுமே அது படிச்சுமே எங்கேயுமே எனக்கு வேலை கிடைக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட் வந்துச்சான்னு கேட்டால் அதுவுமே வரல. கோர் கம்பெனி எந்த காலேஜிலுமே வரமாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க, கோர் கம்பெனி டாப் காலேஜஸில் மட்டும், அதுவும் ஒரு சில கல்லூரிகளை மட்டுமே கோர் கம்பெனி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பேர் தான் செலக்ட் ஆவாங்க. கிடச்சா லக்கு, ஏன்னா மிகப்பெரிய ஒரு சேலரி இருக்கும், மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கும் கோர் கம்பெனியில். கோர்னால் தெரியும்ல, mechanical, civil, triple E, circuit branches எல்லாமே அண்ட் மெக்கானிக்கல் பிரான்ச்சஸ் எல்லாமே. ஸோ இந்த கோர் பிரான்ச்சஸ் அப்படிங்கிறது எல்லாமே கோர் கம்பெனி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதுலலாம் எனக்கு கிடைக்கல. ஐடியாவது போகலான்னு பார்த்தோன்னா ஐடி கம்பெனிலாம் வந்தாங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை ஐடி மேலே. அண்ட் ஆல்சோ பிபிஓ, கேபிஓவில் வந்தாங்க. ஸோ அதாவது 10,000 ரூபா சம்பளம் தான் சொன்னாங்க, அதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போவும் ஒரு சில கல்லூரி அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய பிபிஓ, கேபிஓ கம்பெனிஸ் தான் வர்றாங்க, ஐடியெல்லாம் கம்மி தான். ஐடி வருவாங்கன்னா எங்கே வருவாங்கன்னா பெரிய காலேஜஸ் மட்டும்தான் இப்போ அதிகமாக வர்றாங்க. கொஞ்சம் டயர் 2, டயர் 3 அந்த காலேஜஸ் எல்லாம் வர்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் வந்து கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் எதிர்பார்க்குறான் பையன்கிட்ட. ஸோ அப்போ அவனுக்கு தெரியும் இந்த மாதிரி காலேஜில் இவ்வளோ பர்சன்டேஜ் எல்லாம் வச்சுருப்பானுங்க, இந்த பர்சன்டேஜ் வச்ச பையன் தான் அந்த காலேஜுக்கு போயிருப்பான், அதனால தான் அந்த காலேஜில் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு போகிறான். ஸோ அதே மாதிரி கீழே இருக்க காலேஜும் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, பிளேஸ்மெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வரக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க மேனேஜ்மெண்ட். ஸோ அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் உனக்கு இப்போ ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறத மேட்டர். நீ 12th எவ்வளோ மார்க் வேணாலும் எடுத்துக்கோ, எவ்வளோ கட் ஆஃப் வேணாலும் வச்சுக்கோ, ஆனால் நல்ல ஒரு காலேஜில் போய் நல்ல ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறது பெட்டர். அண்ட் உன்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். அதான் நான் சொல்லுவேன். நான் என்ன மாதிரி எதுவுமே டெவலப் பண்ணாமல் இருக்கக்கூடாது. நான் ட்ரிபிள் இ படித்தேன். ட்ரிபிள் இ படித்ததுக்கும் நான் வேலை இப்போ பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே இன்ஜினியரிங் படித்து, இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, எல்லா பட்டப்படிப்பும் படிச்சுட்டு, மெடிக்கலை தவிர, மெடிக்கல்லையும் அப்படி தான் சிலர், பட் இன்ஜினியரிங் மோஸ்ட்லி இன்ஜினியரிங் வந்து பார்த்திங்கன்னா 100% 90% மாணவர்கள் 10,000 ரூபா சம்பளத்துக்கும் கூட இப்போ போயிட்டுருக்காங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம். காரணம் என்னென்னா எல்லாத்துக்குமே இங்கே வேலை தர முடியாது. கம்பெனிக்காரன் வந்து பார்த்திங்கன்னா பையனுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறான், ஏதாவது தெரியுதா, டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கா அப்படின்னு பார்க்குறான். அப்போல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு இன்டர்வியூ வைப்பாங்க, செலக்ட் பண்ணி போயிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் அது இதுன்னு சொல்லி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ பயப்படுத்துறதுக்காக சொல்லலை, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொன்னேன். ஸோ என்ன மாதிரி இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு பொறுப்பாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிங்க. ட்ரிபிள் இ எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கலாம். நான் ட்ரிபிள் இ பற்றி பேச வரலை. இங்கே வந்து எந்த கோர்ஸ் எடுத்தாலுமே கொஞ்சம் உனக்கு அது ஓகேவா, உன்னால் அது படிக்க முடியுமா, ஃபஸ்ட்டு அந்த கோர்ஸை பற்றி அனலைஸ் பண்ணு. அதுக்கப்புறம் அந்த கோர்ஸு உனக்கு அது சூட் ஆகுமா, நீ வந்து அது உன்னால் எடுத்துக்க முடியுமா. எல்லோரும் ஏஐடிஎஸ் படிக்கிறான், நீயும் ஏஐடிஎஸ் படிப்பான். இப்போ ஏஐடிஎஸ் வந்து உன்னால் படிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா? ஏஐடிஎஸ் படிக்கணும்னா முக்கியமான விஷயம் மேக்ஸ் தான். ஏஐடிஎஸ் வந்து ஸ்ட்ராங் மேக்ஸ் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் ஏஐடிஎஸ் படிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே லோ கட் ஆஃப்லேருந்து ஹை கட் ஆஃப் வரைக்கும் எல்லோரும் ஏஐடிஎஸ்ங்கிறோம். ஏன்னா ஃபியூச்சர் டிபெண்ட்ஸ் ஆன் ஏஐ ஏஐன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி இது இப்போ ட்ரிபிள் இ மெக்கானிக்கல்லாம் எடுக்க சொன்னால் எல்லாம் பயப்படுறோம். இன்றைக்கி சீட்டு வேக்கண்ட்டாக இருக்காங்க. ஆனால் ஜாப் ஸ்கோப் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் உண்மையான விஷயம். ஏன் நீங்கள் காலேஜிலே போய் கேட்குறது இல்லையா? நிறைய கல்லூரிகளில் ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் கோர்ஸே தூக்கிட்டாங்க.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நிறைய காலேஜில் மெக்கானிக்கலே இருக்காது, நிறைய காலேஜில் ட்ரிபிள் இருக்காது, சில காலேஜில் ட்ரிபிள் இருக்கும், மெக்கானிக்கல் இருக்காது, சில காலேஜில் ரெண்டுமே இருக்காது. ஆனால் கம்ப்யூட்டர் மட்டும் எல்லா காலேஜிலும் வச்சுருப்பாங்க. ஏன்னு சொல்லுங்கள்? ஏன்னா நீங்கள் அதுதான் எடுக்கிறீங்க. ஸோ அதனால் மக்கள்கிட்ட என்ன வரவேற்பு இருக்கோ அதைத்தான் அவங்க வந்து காலேஜ் பிஸ்னஸாக பார்த்து எடுக்கிறாங்க தவிர, நம்ம எதில் நல்ல கோர்ஸு, நம்ம எதுக்காக படிக்க வரோம், நமக்கு என்ன சூட் ஆகும்னு பாருங்கள். இப்போ இங்கே கோர்ஸு முக்கியமாக காலேஜ் முக்கியமாக நான் பேச வரல. நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்ன கோர்ஸ் சூட் ஆகும் அப்படிங்கிறது பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கம்ப்யூட்டர் படிக்கணும்னாலே மேக்ஸ் நாலேஜ் தேவை. அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கு ஒரு 60% மேக்ஸில் எடுத்தால் கூட நம்ம வந்து 60% எடுத்துருவோங்க சார், நான்லாம் அந்த கேட்டகரி பையன் தான் அப்படின்னா கூட படிச்சிடலாம். இப்போ ட்ரிபிள் இ, ECE, mechanical, civil, இந்த மாதிரி மெக்கட்ரானிக்ஸ், இப்போ ஆட்டோமொபைல், இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் பெருசாக நம்ம சொல்கிறோம். ஏன் அது அந்த கோர்ஸெல்லாம் எவன்டா எடுப்பான் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கோர்ஸுக்கு எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் தேவை, இண்டஸ்ட்ரியல் செட்டப் தேவை, ஒரு காலேஜுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அது வெயிட்டேஜான ஒரு கோர்ஸு, ஹெவியான கோர்ஸு, அண்ட் ப்ளஸ் நிறைய வரையறுக்கு இருக்கும், படிக்கிறதுக்கு இருக்கும், அண்ட் டெரிவேஷன்ஸ் பேப்பர் இருக்கும், ப்ராப்ளம்ஸ் பேப்பர் இருக்கும், சால்விங் இருக்கும். கம்ப்யூட்டரோட எல்லா குரூப்புமே ஓரளவுக்கு டஃபஸ்ட்டாக தான் இருக்கும். பட் டஃபஸ்ட்டுன்னு சொல்கிறது கிடையாது. இன்ஜினியரிங் படிக்கிற 4 வருஷம் படிக்கிற கஷ்டப்பட்டு படிக்கணும்ல, அதுக்காக தான் அந்த சிலபஸ் இப்படி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய காலேஜ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா, நல்ல அட்டானமஸ் காலேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அவங்க சிலபஸ் ஃப்ரேம்லாம் இனோவேட்டிவாக இருக்குது. ஸோ பையன் வந்து அகாடமியில் பாஸ் ஆனால் போதும். ஆனால் நான் இனோவேஷனில், அதாவது இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டாக அவனுக்கு என்ன நம்ம கற்றுக் கொடுக்குறோம் ஸ்கில்லை, அதாவது காலேஜே கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி காலேஜை நீங்கள் போய் தேர்ந்தெடுக்கிறது நல்லது. அப்படி என்ன சார் காலேஜ் இருக்குன்னா நான் லிஸ்ட்டு போடுறேன்ல, அது எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ் தான். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு என்ன வரும்னு பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி எடு. நீ 40% மேக்ஸில் வச்சுக்கிட்டு ஏடிஎஸ் எடுக்கணும், கம்ப்யூட்டர் எடுக்கணும், ட்ரிபிள் இ எடுக்கணும், சிவில் எடுக்கணும், இல்லை ஈசி எடுக்கணும் அப்படின்னு பெரிய எய்ம் வச்சுருந்தீங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன், டிமோட்டிவேட் பண்ணுறேன்னு நினைக்காத, கண்டிப்பாக அங்கே போய் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா மேக்ஸு ஒரு தனி சப்ஜெக்டாக இருக்கும் ஃபஸ்ட் இயரில், மேக்ஸ் 1, மேக்ஸ் 2, மேக்ஸ் 3ன்ட்டு. அது போக ப்ராப்ளமேட்டிக்கல் பேப்பர்ஸும் நீ சந்திக்க வேண்டியது இருக்கும். ஃபிசிக்ஸில் ப்ராப்ளம்ஸே நம்மளால் சரியாக போட முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்ளமேட்டிக்காக ஃபுல் பேப்பரை, ஃபுல் புக்கே ப்ராப்ளம்ஸாக படிக்க போகிறோம். நான் பயப்படுத்தலைங்க. இப்போ ட்ரிபிள் இ நான் படித்த control system, power system analysis, network analysis, DSP digital signal processing. So இது இப்போ நான் சொன்னதெல்லாமே மேஜரான ஒரு 4 பேப்பர். அது எல்லாமே ப்ராப்ளமேட்டிக் பேப்பர். வருஷம் ஒரு செமஸ்டருக்குன்னு 2 ப்ராப்ளமேட்டிக் பேப்பராவது வரும். ட்ரிபிள் எல்லாம் படிச்சிங்கன்னா ஈஸிலையும் அப்படி தான். ஸோ மெக்கானிக்கல்லையும் அப்படி தான். Heat and transfer, heat and thermodynamics, steam engines, நிறைய ப்ராப்ளமேட்டிக் பேப்பர் உங்களுக்கு இருக்குங்க, கேல்குலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். பட் பயப்படுத்துறதுக்காக சொல்ல, உனக்கு அது சூட் ஆகுமா? ஸ்ட்ராங்கான மேத்தமெட்டிக்கல் நாலேஜ் இருந்தால் தான் நீங்கள் இன்ஜினியரிங்கே படிக்கணும். அதுக்கு தான் இன்ஜினியரிங்கில் மேக்ஸ் கட் ஆஃப் முக்கியங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அது முக்கியமானு பாரு. அண்ட் என்னைய மாதிரி எதையுமே யோசிக்காமல் போய் ட்ரிபிள் எடுத்து நீ வந்து எதுக்குன்னே தெரியாமல் இப்போ பாருங்கள் எங்கே வந்து நின்றுருக்கேன்னு. யூடியூப் சேனல் எனக்கு ஓகே, ஏதாவது ஓரளவு கிளிக் ஆச்சு, என்னை மக்கள் வந்து பார்க்குறாங்க, ஓகே, ரொம்ப சந்தோஷம், அந்த கடவுளுக்கு நன்றி. எல்லாத்துக்குமே அது அமையும்னு சொல்ல முடியாது. பட் நான் உங்கள் பாதை அப்படி இல்லை, உங்களுடைய கோல் வேறு மாதிரி இருக்கணும். நல்லா யோசிங்க.
யோசிக்கிறதுக்கான டைம் இருக்குது. இதை இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், ஒருவேளை கட் ஆஃப் கம்மியாக இருந்ததுன்னா நீ கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடு, கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அப்படின்னா என்னென்னா, நீ ஏடிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ ஒரு நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் ட்ரிபிள் சிவிலே படிக்கலாம், கஷ்டப்பட்டு படிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல உனக்கு வந்து ஜாப் ஸ்கோப்பு அண்ட் ஆல்சோ அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நிறைய தருவாங்கங்கிறத நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா நான் படித்த காலேஜில் நல்ல காலேஜ் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நான் படித்தப்போ அந்த டைமில் பிளேஸ்மெண்ட்ஸ் ஒரு 10-12 கம்பெனி வந்திருப்பாங்க. அதில் 10ல் 8 வந்து பிபிஓ கேபிஓ கம்பெனி, 2-3 கம்பெனி மட்டும்தான் ஐடி, பியூரஸ்ட் ஐடி வந்தாங்க. அதுலேயும் ஹாஃப் கேம்பஸ். ஹாஃப் கேம்பஸ்னால் என்ன தெரியுங்களா? நம்ம காலேஜுக்குள்ளே நம்ம அட்டன் பண்ணி நம்ம எடுக்கிறது ஆன் கேம்பஸ்ஸு. நம்ம வெளியில் போய் ஒரு காலேஜில் போய் அட்டன் பண்ணுறது ஆஃப் கேம்பஸ். ஒரு அங்கே போனால் 2000 பேர் இருப்பான், வேறு வேறு காலேஜில் வந்திருப்பான். நம்ம காலேஜில் நமக்கு கிடைக்கல வேலை, இதில் வெளி காலேஜில் போய் இன்டர்வியூ வராங்க அப்படின்னா நமக்கு எப்படி கிடைக்கும்? அதாவது டிமோட்டிவேட் பண்ணல, நம்ம எங்கே போனாலுமே ஜெயிக்கணும், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் இதுதான் எனக்கு நடந்தது. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அடித்து பிடிச்சி மேலே வந்து டீச்சிங் தான் முக்கியம். ஏன்னா டீச்சிங் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து. என்ன இன்ட்ரெஸ்ட்டுன்னு தெரியாமல் நான் அங்கே போய் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் தயவுசெய்து இது எங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட, எங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் தெரியாது எனக்கு பிடிக்காம தான் எடுத்தேன்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் வெளிப்படையாக உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. ஏன்னா அந்த மாதிரி தருணம் இருந்தது, நிறைய டைம் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் படிக்க வேணாம்னு சொல்ல, இன்ஜினியரிங் படித்தா நல்ல ஸ்கோப் இருக்குது, நல்ல வேல்யூ இருக்குது, அதில் எல்லா கோர்ஸுமே ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்குது. 4 வருஷம் கழிஞ்சால் ஃப்யூச்சரில் சூப்பராக எல்லாமே டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதனால் எனக்கு சூப்பராக எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதனால் இது மோசம், இது மோசமான கோர்ஸ், இது எடுக்கலாம் அது எடுக்கலாம்லாம் சொல்ல மாட்டேன். பொம்பளை பிள்ளைங்கன்னா ட்ரிபிள் ECE ADS computer centric எல்லாமே எடுக்கலாங்க. மெக்கானிக்கல் எடுக்க வேணாம்னு சொல்ல, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுக்கலாங்க. நீங்கள் பையனாக இருந்தீங்க அப்படின்னா என்ன வேணாலும் எடுத்துக்கலாங்க, சரிங்களா? ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ட்ரிபிள் வந்து பொம்பளை பிள்ளைங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்து, அப்படிலாம் கிடையவே கிடையாது. போய் பாருங்கள், ட்ரிபிளியில் 60 பேர் படிக்கிறாங்கன்னா 25 பேர் பொம்பளை பிள்ளைங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால் தயவு செய்து ட்ரிபிள் எடுத்து படிக்கலாம். நான் ட்ரிபிளிக்காக பேச வரலை. ஈஸியும் ட்ரிபிளையும் ஒரே மாதிரி சிலபஸ் தான் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 சப்ஜெக்ட் தான் மாதிரி இருக்கும். நீங்கள் சிஎஸ்சி ஐடி மாதிரி, சிஎஸ்சிலையும் ஐடி வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு 5-6 சப்ஜெக்ட் மட்டும் தான் மாறும். அதே தான் இசிக்கும் ட்ரிபிளிக்கும். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்டானமஸ் காலேஜில், அதுவும் பெரிய பெரிய காலேஜில், மோஸ்ட்லி இப்போ எல்லா காலேஜ்லையுமே அட்டானமஸ் காலேஜ், மெயின்லி அட்டானமஸ்னு ஏன் சொல்கிறேன்னா அங்கே சிலபஸ் அவங்களா ஃப்ரேம் பண்ணுவாங்க, இனோவேட்டிவ் சப்ஜெக்ட்ஸ் கொண்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி நான் அட்டானமஸ் காலேஜில் படித்தா அண்ணா யூனிவர்சிட்டியே சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுறது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் எனக்கு என்னமோ அது அவுடேட்டட் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இன்னுமே ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் வந்து ரெகுலேஷன்ஸ் 2021 சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் வந்து நிறையா இனோவேட்டிவாக கொண்டு வரும். அட்டானமஸ் கல்லூரியில் அப்படி கிடையாது, இனோவேட்டிவாக அவங்க கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அவன் காலேஜ் டெவலப் பண்ணணும், பையனுக்கு நாலேஜ் கற்றுக் கொடுக்கணும். பையன் வந்து அங்கே படித்து முடிச்சு 4 வருஷம் கழிஞ்சு இப்போ நீ எப்படி இருக்கியோ 100 மடங்கு உன்னுடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து, பர்சனாலிட்டிலேருந்து, உன் ஹேர் ஸ்டைல்லேருந்து, உன் பேச்சு வரைக்கும் ஒரு ஸ்கில் உன்னுடைய நடையிலே வந்து அவனுக்கு தெரியணும். நீ வந்து உன்னை கண்டிப்பாக வந்து வேலைக்கு எடுத்தால் கண்டிப்பாக அவன் கம்பெனிக்கு பெரிய பெரிய லெவலில் ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சு எடுக்கணும். அந்தளவுக்கு உன் பாடி லாங்குவேஜ் இருக்கணும். அது நல்ல காலேஜில் படித்தா மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா சில கல்லூரிகள் இருக்குது, படிப்பை மட்டும்தான் சொல்லித் தருவாங்க. அகாடமியை ஃபாலோ பண்ணிட்டு எக்ஸாமை நம்ம முடிச்சுட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு போக வேண்டியதான். பிளேஸ்மெண்ட் வந்தால் அட்டன் பண்ணு, அவ்வளோதான். ஸ்கில்ஸு டெவலப்மெண்ட், பிளேஸ்மெண்ட் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஏதாவது இனோவேட்டிவாக சொல்லித் தர்றது, சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க கல்லூரியும் இருக்குது. ஸோ அதனால் அது எல்லா கல்லூரியுமே அப்ரூவல் வாங்கினா நல்ல கல்லூரி தான். நம்ம தான் பார்த்து தேர்ந்தெடுத்து சேர்ந்து கொடுங்க. இதுதான். அதுக்குன்னு அட்டானமஸ் காலேஜ் தான் போய் சேரு, நான் அட்டானமஸ் காலேஜ் போய் சேரு அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. அட்டானமஸ்லேயும் நல்ல கல்லூரி இருக்குது, நான் அட்டானமஸ்லேயும் நல்ல கல்லூரி இருக்குது. ஸோ நம்ம தான் பார்த்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து சேர்ந்துக்கணும். அண்ட் இப்போவும் சொல்கிறேன், 150 கீழே எடுத்துட்டீங்கன்னா நீ கோர்ஸ் உனக்கு நினச்சது கிடைக்கலன்னா ஏஐ வேணும் அப்படின்னு சொல்லி 140 கட் ஆஃப் எடுத்தவன்லாம் கேட்குறான். தப்பு கிடையாது, கிடைக்கும். மேக்ஸில் 70 மார்க் எடுத்தாலும் 140 கட் ஆஃப் வந்துடும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உன்னால் படிக்க முடியும்னா மட்டும் ஏடிஎஸ் சரி. ஏன்னா சிலபஸ் நீ பாரு, அப்போ உனக்கு தெரியும். அண்ட் என்னையை பொறுத்த வரைக்கும் நீ எடுக்கிற கோர்ஸு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு எடு. அண்ட் காலேஜ் ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், கோர்ஸை விட காலேஜ் தான் ரொம்ப முக்கியம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு ஒரு சீனியர்கிட்டையும் கேளுங்க, இது படித்தா இதுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்குமா. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் எவ்வளவோ இன்ஜினியர்ஸ் வெளியே வராங்க, எல்லாருமே அவங்க படித்ததுக்கு வேலைக்கு போகிறாங்களான்னு கேளுங்க. மெக்கானிக்கல் படித்தவன் மெக்கானிக்கல் வேலைக்கா போகிறான், ட்ரிபிள் முடித்தவன் ட்ரிபிள் வேலைக்கா போகிறான், ட்ரிபிள் கம்பெனிக்கா போகிறான், கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு கம்பெனிக்கு போயிட்டுருக்கான். முழுக்க முழுக்க எல்லோரும் ஐடிக்கு தான் போயிட்டுருக்காங்க. முழுக்க முழுக்க ஏதோ ஒரு 10,000 15,000 சம்பளத்தை ஓடிட்டுருக்காங்க, பாவம். ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கணுங்கிறனால தான் உங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அவ்வளோ ஃபீஸு கட்டி சேர்த்துறாங்க. நல்ல காலேஜில் படித்தா என் பையன் நல்லா வருவான்னு. ஸோ அதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. தயவு செய்து இந்த லீவில் ஏதோ ஒரு ஸ்கில்லை இது பண்ணிக்கோங்க. உங்களுடைய communication, English, aptitude test, knowledge, இந்த டெஸ்ட் பேட்ச்சு, அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நடத்துவாங்க இல்லைங்களா, அங்கே நல்லா அதை சொல்லித்தர்றாங்க. அது எதுன்னு பார்த்து விசாரிச்சவங்க சென்ட்ரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்சஸ், ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை கற்றுக்கோ. பேசிக்காக C, C, C++, Java, Python, அது ஏதாவது ஒரு இப்போதைக்கு கற்றுக்கோ. அப்புறம் அங்கே போய் ஃபண்டமெண்டல்ஸ் வச்சு நம்ம உள்ளே போய் அதுக்கப்புறம் ஸ்கில்லை நம்ம கற்றுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கற்றுக்கங்க. இல்லை அப்படின்னா இப்படியே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த துறையில் போனாலும் இன்றைக்கெல்லாம் அப்டேட் இல்லைன்னா உன்னைய துரத்தி விட்டுறாங்க. இதுதான் உண்மை. இல்லைன்னா உன்னுடைய வளர்ச்சி அடையாது, பார்த்துக்கோ. ஸோ that's it. Negative சொல்லிட்டேன், பாசிட்டிவ் சொல்லிட்டேன். நான் ட்ரிபிள் எடுத்தனால வேலை கிடைக்கும் அப்படிங்கிற வீடியோலாம் கிடையாது. நீ என்ன கோர்ஸ் எடுத்தாலும் மனப்பூர்வமாக எடுத்து நல்ல காலேஜில் எடு, நல்ல பிளேஸ்மெண்ட் வர காலேஜில் எடு. நீ ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக படித்து அதுக்கான வேலைக்கு கிடைக்குதான்னு பாரு. கிடைக்கலனா அட்லீஸ்ட் ஐடியில் உனக்கு ஐடியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் ஐடியில் ட்ரை பண்ணு, கண்டிப்பாக கிடைக்கும். உன்னோட ஸ்கில்லை மட்டும் டெவலப் பண்ண அவங்களே எடுத்துருவாங்க. சரியா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பார்க் உண்டாக்கியிருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய சின்ன கதையில். கண்டிப்பாக நீங்களுமே அந்த மாதிரி யோசிக்காதீங்க, என்னன்னே தெரியாமல் போய் படிக்காதீங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் இவ்வளோ பேர் வீடியோ போடுறாங்க. ஸோ அதனால் கற்றுக்கங்க. இனி EEE, EC, ADS எல்லாத்தையும் பற்றியும் நான் கோர்ஸை பற்றியும் வீடியோ போடுவேன். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. காலேஜ் பற்றியும் போடுவேன், கோர்ஸை பற்றியும் போடுவேன், கவுன்சிலிங் பற்றியும் போடுவேன். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.